நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். கர்த்தரை எப்படி ஆராதிக்கணுமா? ஸ்தோத்திரம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்காற்படியிட்டு தான் ஆராதிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உட்கார்ந்து ஆராதிக்கும் போதே முடியல பாஸ்டர், எங்க முழங்கால் படிடுறது ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறதுனால தான் ஸ்தோத்திரம் உட்கார வச்சு ஆராதிக்கிறோம். அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால தொடர்ந்து இந்த அருமையான கால நேரத்துல அவரை பாடும்படியாக, தொடர்ந்து அவரை ஆராதிக்கும்படியாக நாம் உற்சாக மனதோடு காணப்பட போகிறோம். ஆண்டவர் நம்மை நடத்துவாராக. அல்லே சொல்லுங்க, அல்லேலூயா. எந்த இயேசு நல்லவர், ஸ்தோத்திரம், என்றும் நடத்துவார் என்ற பாடலை நாம் பாடப்போகிறோம். ஆண்டவர் நம்மை நடத்துவாராக. ஆமென், அல்லேலூயா. உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடி ஆண்டவர் நாம் துதிக்கலாம். அவர் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. நன்றி அப்பா. எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே, ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே, அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. அற்புதமாய் அவர் அன்பு அண்டினோர் காக்கும் தூய அன்பு. அற்புதமாய் அவர் அன்பு அண்டினோர் காக்கும் தூய அன்பு. இப்புவியில் இவரை போல் அன்பர் எவருண்டு? மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பற்றிடுவே. மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் என்றும் பற்றிடுவே. எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். சர்வ வல்ல தேவனிவர், சாந்தமும் தாழ்மை உள்ளவரா. சர்வ வல்ல தேவனிவர், சாந்தமும் தாழ்மை உள்ளவரா. என்னாலுமே எந்தனையே தாங்கிடும் வல்லவரா. நம்பிடுவே என்றென்றுமாய் எந்தன் இயேசுவை. நம்பிடுவே என்றென்றுமாய் எந்தன் இயேசுவை. எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர். நம்பிக்கையோடு பாடுவோமே. கர்த்தர் எந்தன் மேய்ப்பரானார், சீரான பாதையில் நடத்திடுவார். கர்த்தர் எந்தன் மேய்ப்பரானார், சீரான பாதையில் நடத்திடுவார். எந்தன் வழி செம்மையாக்கி ஏற்று நிறுத்துவார். எந்தன் நேசர் காத்திடுவார், என்றும் பின் செல்லுவேன். எந்தன் நேசர் காத்திடுவார், என்றும் பின் செல்லுவேன். எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். நம்பிக்கை சொல்ல மாட்டீங்களே. எந்தன் இயேசு நல்லவர், என்றும். ஓ குற்றங்களை மன்னித்தவர், தம் மண்டை என்னை சேர்த்து கொண்டார். குற்றங்களை மன்னித்தவர் தம்மண்டை என்னை சேர்த்து கொண்டார். எந்த நேசர் ஒப்பற்றவர், பொறுமை நிறைந்தவர். எந்த நேசர் ஒப்பற்றவர், பொறுமை நிறைந்தவர். சார்ந்திடுவே இந்நிலத்தே எந்த தஞ்சமவர். சார்ந்திடுவே இந்நிலத்தே எந்த தஞ்சமவர். எந்த இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவேன். அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவேன். எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். ஹல்லேலூயா. எத்தனை நம்பிக்கையா சொல்றீங்க? 3 மாசம் நடத்திட்டாரு, இனியும் நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. அனுதினமும் அன்பருடன் இணைந்து செல்லும் போது அவர் நம்மை நடத்த ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். நீங்களே உங்க இஷ்டத்துக்கு நடந்து போகிற பாதையில அவர் நடத்த முடியாது. அவரோடு இணைந்து, இல்ல அவர் சொல்லுகிற வழியில, அவர் காட்டுகிற வழியில, அவர் செல்லும்படி சொல்லுகிற வழியில நாம் நடக்க அர்ப்பணிக்கும் போதுதான் அவர் நம்மை நடத்துவார். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அவர் நம்மை நடத்துவதுதான் ஆசீர்வாதத்தின் பாதை. ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். ஸ்தோத்திரம். அவர்கள் ஆசீர்வாதமான கானானை சுதந்திரித்துக் கொண்டார்கள். நாமும் அவரால் நடத்தப்படுவோம் என்று சொன்னார். ஆமென். பரம கானானாகிய பரலோகத்தை நம்மாலே சுதந்திரிக்க முடியும். ஆமென் சொல்லுங்க அல்லேலூயா. அதனால முழங்கால் படியிட்டு கடந்த 3 மாதம் நம்மை நடத்தின நல்ல தேவனை ஹல்லேலூயா. எத்தனை பேர் மனதார அவரை துதித்து ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கண்ணை மூடி நன்றி அப்பா, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்த ஆண்டவர் இன்றைக்கு மாறாதவராக, நேற்றும் இன்றும் என்றைக்கும் ஜீவிக்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறபடினாலே ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லி ஹalleluya. எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே, எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. சொல்லுங்க, எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே, எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே. கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எஸ் குளோரி ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே, எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. ஏற்ற வேளையிலும் வாக்குகள் தந்து சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை விழுந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவேன். ஏற்ற வேளையிலும் வாக்குகள் தந்து சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை விழுந்திடாமல் காத்ததை போற்றி பாடுவேன். இடைவிடாமல் காத்தீரையா, உந்தன் வார்த்தைகளால் நடத்தினீரையா. இடைவிடாமல் காத்தீரையா, உந்தன் வார்த்தைகளால் நடத்தினீரையா. கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது அது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எத்தனை பேர் நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே, எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. சொல்லுங்க, எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே, எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. கோடி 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 நன்றி சொன்னாலோ ஆமென் உமக்கது ஆமென். கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஆமென். தனிமையிலே நான் அழுத போதெல்லாம் தாயை போல தேற்றியதை எண்ணி பாடுவேன். தேவைகளால் நான் திகைத்த போதெல்லாம் தகப்பனை போல் தாங்கியதை போற்றி பாடுவேன். தனிமையிலே நான் அழுத போதெல்லாம் ஒரு தாயை போல தேற்றியதை எண்ணி பாடுவேன். தேவைகளால் நான் திகைத்த போதெல்லாம் ஒரு தகப்பனை போல் தாங்கினதை போற்றி பாடுவேன். குறைகளிலெல்லாம் கிருபைகள் தந்து என்னையும் வெறுக்காமல் நேசித்தீரையா. குறைகளிலெல்லாம் கிருபைகள் தந்து என்னையும் வெறுக்காமல் நேசித்தீரையா. கோடி கோடி ஆமென் உமக்கது இயேசுவே. கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடி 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 நன்றி சொன்னாலோ உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஓ சிறுமையும் எளிமையும் மான என்னையும் கொண்டு சிங்காரத்தில் வைத்தீரே உம்மை பாடுவே. அலங்கோலமாக இருந்த என் வாழ்க்கையை அலங்காரமாக போற்றி பாடுவே. சிறுமையும் எளிமையும் மான என்னையும் கொண்டு சிங்காரத்தில் வைத்தீரே உம்மை பாடுவே. அலங்கோலமாக இருந்த என் வாழ்க்கையை அலங்காரமாக மாற்றியதை போற்றி பாடுவே. புழுதியிலிருந்து எடுத்தீரையா, எந்த தலையை நீர் உயர்த்தினீரையா. புழுதியிலிருந்து எந்த தலையை நீர் உயர்த்தினீரையா. கோடி கோடி ஓ என் வாழ்நாள் ஆமென். கோடி கோடி நன்றி சொன்னாலோ வாழ்நாள் ஈடாகுமோ? சொல்லுங்க, கோடி கோடி ஆமென் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலோ என் வாழ்நாள் ஈடாகுமோ? எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே. செய்தாரா? எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. சொல்லுங்க, எண்ணி முடியாத, எண்ணி முடியாத ஆமென் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்தவரே. அதற்காக கோடி கோடி நன்றி சொன்னாலோ உமக்கது ஆமென். கோடி கோடி ஆமென் ஈடாகுமோ? ஆமென் ஆமென். கோடி கோடி குளோரி மகிமை உமக்கு ஈடாகுமோ? எஸ், ஹalleluya. இப்போ இப்படி கோடி கோடி நன்றி டாடின்னு சொல்லி. ஹல்லேலூயா. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்கு தான். சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான். அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. நிம்மதி நிம்மதி ஆமென், அது நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி சொல்லுங்க, கோடி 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 நன்றி டாடி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான். அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. ஆனந்தம் ஆமென், அப்பாவும் திருப்பாதமே. சொல்லுங்க, கோடி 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 நன்றி இயேசுவே, கோடி கோடி நன்றி இயேசுவே, கோடி கோடி நன்றி இயேசுவே. எத்தனை பேர் கையை தட்டி கோடி கோடி ஆமென், கோடி கோடி ஆமென், கோடி கோடி நன்றி இயேசுவே. கரங்களை நன்றாய் தட்டி கோடி கோடியாய் நன்றி சொன்னாலும் உமக்கு அது ஈடாகுமோ? ஆமென், ஹல்லேலூயா. கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ என்று சொல்லி பக்தன் பாடுகிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எண்ணி முடியாத அதிசயங்கள், எண்ணி முடியாத அற்புதங்கள் கடந்த 3 மாதங்கள்ல அவர் செய்தார் என்று நம்புறவங்க கையை உயர்த்தி ஆமென், ஹல்லேலூயா. அற்புதமாய் அவர் அன்பு அண்டினோர் வாக்கும் தூய அன்பு. அற்புதமாய் அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு. இப்புவியில் இவரை போல் அன்பர் எவருண்டு? மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் நடத்துவார். நம்பிக்கையோடு சொல்லுங்க, மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. குற்றங்களை மன்னித்தவர் தம்மண்டை என்னை சேர்த்து கொண்டார். குற்றங்களை மன்னித்தவர் தம்மண்டை என்னை சேர்த்து கொண்டார். எந்த நேசர் ஒப்பற்றவர், பொறுமை நிறைந்தவர். சொல்லுங்க, எந்த நேசர், எந்த நேசர் ஒப்பற்றவர், பொறுமை நிறைந்தவர். சார்ந்திடுவேன் இந்நீளத்தே எந்த தஞ்சமவர். சார்ந்திடுவேன் இந்நீளத்தே எந்த தஞ்சமவர். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென். இப்ப எப்படி சொல்லுங்க? எந்தன் இயேசு நல்லவர், என்றும் நடத்துவார். எத்தனை பேர் கரங்களை தட்டி நம்பிக்கையோடு விசுவாசமா இம்மட்டுமாய் நடத்தினவர் இனிய நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. ஜனவரி மாசத்துக்கு நல்ல கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. பிப்ரவரி மாசத்துக்கு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மார்ச் மாசம் முழுச கர்த்தர் நடத்தினபடினாலே கரங்களை தட்டி ஆமென். இந்த ஏப்ரல் மாசம் முழுச கர்த்தர் நடத்த போகிறபடினாலே விசுவாசமா ஹல்லேலூயா. அவரை சார்ந்து கொண்டு, அவரை சார்ந்து கொண்டு இந்த மாதத்தை நாம் ஜெயிக்க ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த மாதத்துல நாம் எதிர்கொள்ள போகிற எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு வேண்டிய பலத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து, விசுவாசத்தை நமக்கு கொடுத்து கர்த்தர் நடத்த போகிறபடினாலே கரங்களை தட்டி பிதாவாகி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம், குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம், பரிசுத்த ஆவியான தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. அவர் நமக்கு நல்லவராகவே மட்டும் இருந்தார், இனியும் இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. பிதாவே, தொடர்ந்து எங்களை நடத்துவீராக. இம்மட்டுமாய் நடத்தினீர், இனிய நடத்த நீர் சித்தமுள்ளவராய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீங்க நடத்துங்கப்பா. உம்முடைய கரத்துல எங்களை என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க எதிர்கொள்ள இருக்கிற எல்லா காரியத்திலும் உம்முடைய கிருபை எங்களை நடத்தி உம்முடைய நாம மகிமைக்காக நாங்கள் வாழ்ந்து சுகித்திருக்க அதற்கேற்ற மன்னாவை கொண்டு எங்களை போஷித்து அனுப்ப உம்முடைய கரத்திலே ஸ்தோத்திரம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், மகிமையான காரியங்கள் உண்டாகட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மாறாத வல்லமையுள்ள நாமத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மீதியான நேரம் முழுவதும் நீர் எங்களோடு பேசும். ஸ்தோத்திரம். நாங்கள் கேட்க ஆயத்தமாயிருக்கிறோம், அதன்படி செய்ய எங்களை தகுதிப்படுத்தும். ஆசீர்வதியும் இயேசுவின் மாறாத நாமத்தில் பிதாவே.